வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சங்கர். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவுச் செய்திகளாக காணலாம். இந்தியாவின் செமி கண்டக்டர் இயக்கத்தின் கீழ் உத்தரப்பிரதேசத்தில் செமி கண்டக்டர் ஆலை அமைப்பதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மத்திய அமைச்சரவை கூட்டம் பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இந்தியாவின் 6வது செமி கண்டக்டர் ஆலை உத்தரப்பிரதேசத்தில் ஜெவார் விமான நிலைய பகுதியில் அமைக்கப்படும் என்றார். HCL, Foxconn நிறுவனங்களோடு இணைந்து இந்த ஆலை அமைக்கப்படுவதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். செமி கண்டக்டர் ஆலை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதன் மூலம் செமி கண்டக்டர் துறையில் உலக அளவில் இந்தியாவின் முன்னேற்றங்கள் தொடரும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், இளைஞர்களுக்கு மட்டுமின்றி அனைவருக்கும் எண்ணிலடங்கா வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். செமி கண்டக்டர் ஆலை அமைப்பதற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதற்கு மத்திய அமைச்சர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தொழில்நுட்ப வல்லமைமிக்க இந்தியாவை உருவாக்குவதற்கு பிரதமர் narendramodi நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த புதிய ஆலையின் மூலம் 2000 இளைஞர்கள் நேரடி வேலைவாய்ப்பை பெறுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சரவை முடிவுகள் குறித்து மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தற்சார்பு இந்தியாவை பலப்படுத்தி வேலைவாய்ப்பை உருவாக்கி முதலீடுகளை ஈர்த்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் நடவடிக்கை என்று தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், 3700 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய இந்த திட்டம் சர்வதேச அளவில் செமி கண்டக்டர் உற்பத்தியில் இந்தியாவை முன்னணி நாடாக உருவாக்கும் என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதி இதுவரை இல்லாத அளவுக்கு கடந்த 10 ஆண்டுகளில் 34 மடங்கு அதிகரித்திருப்பதாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் அலுவலகம் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், 2024-25 ஆண்டில் 23,622 கோடி ரூபாய் மதிப்புள்ள பாதுகாப்பு தளவாட பொருட்களை இந்தியா ஏற்றுமதி செய்துள்ளது. இது 2013-14 ஆண்டில் ஏற்றுமதி செய்யப்பட்ட 686 கோடி ரூபாய் தளவாட பொருட்களை விட 34 மடங்கு அதிகமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் பதிலடியை மகத்தான வெற்றியாக மாற்றிய முப்படைகளுக்கு குடியரசுத் தலைவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌஹான், ராணுவ தளபதி உபேந்திர திவேதி, விமானப்படை தளபதி AP Singh, கடற்படை தளபதி தினேஷ் திரிபாதி ஆகியோர் குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று சந்தித்தனர். அப்போது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகள் குறித்து குடியரசுத் தலைவருக்கு முப்படை தளபதிகளும் விளக்கி கூறினர். அதனைத் தொடர்ந்து பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் பதிலடியை மகத்தான வெற்றியாக மாற்றிய ஆயுதப்படைகளின் வீரத்தையும் அர்ப்பணிப்பையும் குடியரசுத் தலைவர் பாராட்டினார்.
இந்தியாவின் 52வது தலைமை நீதிபதியாக நீதிபதி பூஷன் ராமகிருஷ்ண கவாய் இன்று பதவியேற்றார். தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நீதிபதி BR கவாய்க்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். இந்த பதவியேற்பு விழாவில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், பிரதமர் narendramodi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதிய தலைமை நீதிபதியாக பதவியேற்ற கவாய்க்கு பிரதமர் மோடி உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்தனர். பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் பதில் துரிதமாக இருக்கும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஆங்கில நாளிதழில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பயங்கரவாதத்திற்கு எதிரான சமரசமற்ற கோட்பாட்டை குறிப்பதாக கூறியுள்ளார். பயங்கரவாதத்திற்கு இந்தியாவின் பதில் துரிதமாக இருக்கும் என்று தெரிவித்துள்ள அஸ்வினி வைஷ்ணவ், பெஹல்காமில் நடந்த படுகொலை வெறும் அப்பாவி உயிர்களின் மீதான தாக்குதல் மட்டுமல்ல என்றும் அது நாட்டின் கொள்கைகள் மீதான தாக்குதல் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக பயங்கரவாத எதிர்ப்பில் சமரசமற்ற தன்மையை கடைபிடிக்க மத்திய அரசு முடிவு செய்ததாக கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் என்பது narendramodi தலைமையிலான அரசின் பயங்கரவாதத்திற்கு எதிரான பூஜ்ய சகிப்புத்தன்மை, சமரசமற்ற கொள்கையின் தெளிவான வெளிப்பாடாகும் என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதில் இருந்து பயங்கரவாத முகாம்களின் மீது ராணுவ தாக்குதல்களை தொடங்குவது வரை ஒவ்வொரு நடவடிக்கையும் கவனமாக திட்டமிடப்பட்டு சரியான நேரத்தில் மேற்கொள்ளப்படுவதை பிரதமர் narendramodi உறுதி செய்துள்ளதாகவும், பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவின் உறுதியான கொள்கை என்ற அஸ்வினி வைஷ்ணவ் இது இந்தியாவின் வியூக ரீதியான அணுகுமுறையில் ஒரு தீர்க்கமான மாற்றத்தை குறிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். பெண்களை சமூகத்தின் முக்கிய நீரோட்டத்தில் இணைப்பதற்கு பொருளாதார மேம்பாடு அவசியம் என்று மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த ராய் வலியுறுத்தியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பெண் காவலர்களின் 11வது தேசிய மாநாட்டை அவர் தொடங்கி வைத்து உரை நிகழ்த்தினார். அப்போது பெண்கள் மேம்பாட்டுக்கான narendramodi அரசின் தொடர் உறுதிப்பாட்டை எடுத்துரைத்தார். பெண் காவல் அதிகாரிகளை பணி அமர்த்துதல், நாடு முழுவதும் மகளிர் காவல் நிலையங்களை நிறுவுதல் ஆகியவற்றில் பெண்களின் பங்களிப்பை வலுப்படுத்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதை நித்யானந்த ராய் சுட்டிக்காட்டினார். ட்ரோன்களை தாக்கி அழிக்கும் இந்தியாவின் பார்கவஸ்திரா ஏவுகணை வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டது. ஒடிஷாவின் கோபால்பூர் துப்பாக்கிச்சூடு பயிற்சி மையத்தில் இந்த சோதனையை ராணுவ அதிகாரிகள் மேற்கொண்டனர். 3 சோதனைகளில் ஏவப்பட்ட 4 ஏவுகணைகளுமே வானில் பறந்த ட்ரோன்களை வெற்றிகரமாக தாக்கியழித்தன. இது சமவெளி பகுதிகளில் 2.5 கிலோமீட்டர் தூரம் வரையும், காஷ்மீர் போன்ற மலை பிரதேசங்களில் 500 மீட்டர் வரையும் பறந்து ட்ரோன்களை தாக்கும் வகையில் வடிவமைப்பு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து கட்ட பரிசோதனைகளை நிறைவு செய்து விரைவில் ராணுவத்தில் பார்கவஸ்திரா இணைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சத்தீஸ்கர் தெலுங்கானா எல்லையில் பாதுகாப்பு படையினர் நடத்திய நக்சலைட் ஒழிப்பு நடவடிக்கையின் போது 16 பெண் நக்சலைட்கள் உட்பட 21 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். இரு மாநில எல்லையில் உள்ள பிஜப்பூர் மாவட்டத்தில் ஏப்ரல் 21ஆம் தேதி முதல் மே 11ஆம் தேதி வரை இந்த நக்சல் ஒழிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக ரிசர்வ் காவல்படை தலைமை இயக்குநர் ஞானேந்திர பிரதாப் சிங் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் ஒலிம்பிக் பதக்க வீரர் நீரஜ் சோப்ராவிற்கு லெப்டினன்ட் கர்னல் பதவி வழங்கப்படுவதாக பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. ஈட்டி எறிதலில் பல பதக்கங்களை பெற்று உலக அரங்கில் இந்தியாவின் பெருமையை உலகறியச் செய்த அவர் தற்போது இராணுவத்தில் இளநிலை அதிகாரியாக பணியாற்றுகிறார். இந்த பதவியிலிருந்து ஏப்ரல் 16ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள இடங்களுக்கு புதிய பெயர்களை அறிவிக்கும் சீனாவின் நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இந்தியா நிராகரித்துள்ளது. இது தொடர்பாக வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த மற்றும் பிரிக்க முடியாத பகுதியாக இருந்து வருவதாகவும், பெயரை மாற்றினாலும் உண்மையான யதார்த்தத்தை சீனா மாற்ற முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். திரைப்படத்துறையின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான கேன்ஸ் திரைப்பட விழா பிரான்ஸ் நாட்டின் கேன்ஸ் நகரில் தொடங்கியுள்ளது. உலகம் முழுவதிலும் இருந்து திரை நட்சத்திரங்களும் தொழில்நுட்ப கலைஞர்களும் கேன்ஸ் நகரில் குவிந்துள்ளனர். துவக்க விழாவில் ஹாலிவுட் திரைப்பட தயாரிப்பாளர் டேவிட் லெஞ்சி, காசாவில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனிய புகைப்பட செய்தியாளர் ஃபாத்திமா ஹசானா ஆகியோரின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. திரைத்துறையில் சிறப்பாக பணியாற்றி வரும் அமெரிக்காவின் மூத்த நடிகரும் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநருமான ராபர்ட் டி நிரோவுக்கு கௌரவ வாம்டி ஓட் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. வாக்காளர் அடையாள அட்டையில் கடந்த 20 ஆண்டுகளாக நிலவிய பிரச்சினைக்கு தேர்தல் ஆணையம் தீர்வு கண்டுள்ளது. கடந்த 2005ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட வாக்காளர் அடையாள அட்டையில் ஒரே மாதிரியான EPIC எண்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தன. இதனால் பல குழப்பங்கள் ஏற்பட்ட நிலையில் தற்போது அனைத்து வாக்காளர்களுக்கும் புதிய எண்களோடு கூடிய புதிய EPIC அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. கள அளவிலான சரிபார்ப்பின் போது இதுபோன்ற ஒத்த EPIC எண்களை வைத்திருப்பவர்கள் வெவ்வேறு சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் வெவ்வேறு வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்கள் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. UPSC என அழைக்கப்படும் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவராக பாதுகாப்புத்துறையின் முன்னாள் செயலாளர் அஜய்குமார் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். UPSC புதிய தலைவர் அஜய்குமார் 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை இப்பதவியில் நீடிப்பார். 1985ஆம் ஆண்டு கேரள பிரிவு IAS அதிகாரியான அஜய்குமார் 2019 முதல் 2022 வரை பாதுகாப்புத்துறை செயலாளராக பணிபுரிந்தவராவார். இவர் கான்பூர் IITயில் பொறியியல் பட்டமும் அமெரிக்காவில் உள்ள மினசோட்டா பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டமும் பெற்றுள்ளார். பஞ்சாபில் 23 பேர் கள்ளச்சாராய விபத்தில் உயிரிழந்துள்ளனர். மேலும் 13 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எத்தனாலில் இருந்து தயாரிக்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை தயாரித்து விற்பனை செய்த முக்கிய நபர் உட்பட 10 பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. செயற்கை நுண்ணறிவால் முழுமையாக தானியங்கி முறையில் இயக்கப்படும் இந்தியாவின் ஆகாஷ் தீர் வான் பாதுகாப்பு அமைப்பு ஆபரேஷன் சிந்தூரின் போது தனது தனிப்பட்ட திறனை நிரூபித்துள்ளது. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் தயாரித்துள்ள இந்த ஆகாஷ் தீர் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டையின் போது பாகிஸ்தானுடைய ட்ரோன்கள், ஏவுகணைகள், மைக்ரோ UAVகளை இடைமறித்து நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தியது.
ஜம்முவில் வைஷ்ணவ தேவி கோவிலுக்கு செல்வதற்கு ஏதுவாக ஹெலிகாப்டர் சேவைகள் மீண்டும் தொடங்கப்பட்டன. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான அசாதாரண சூழல் காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த இந்த ஹெலிகாப்டர் சேவைகள் கத்ராவிலிருந்து மீண்டும் துவக்கப்பட்டுள்ளன. இந்தியா பாகிஸ்தானிடையே அசாதாரண சூழலின் போது பாகிஸ்தானுக்கு துருக்கி அளித்த ஆதரவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் உத்தரப்பிரதேசத்தின் காஜியாபாத் பழ வியாபாரிகள் துருக்கிய ஆப்பிள்கள் மற்றும் அந்நாட்டின் இறக்குமதிகளை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளனர். இந்தியாவிற்கு துருக்கி நாட்டிலிருந்து 200 கோடி ரூபாய் அளவில் இறக்குமதி மற்றும் வர்த்தகம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்த இந்திய ராணுவத்தினரை கௌரவிக்கும் வகையில் பாஜகவின் சார்பில் நாடு முழுவதும் மூவர்ண கொடியாத்திரை நடத்தப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக மகாராஷ்டிராவில் மும்பை நகரில் நடைபெற்ற யாத்திரைக்கு முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் தலைமை வகித்தார். இந்த யாத்திரையில் துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் பாஜக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் முதலமைச்சர் விஷ்ணு தியோ சாய் தலைமையில் மூவர்ண கொடியாத்திரை நடைபெற்றது. இதில் ஏராளமான பாஜகவினர் தேசிய கொடி ஏந்திச் சென்றனர். ஹிமாச்சல பிரதேச மாநிலம் ஷிம்லாவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த யாத்திரைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ஜெயராம் தாக்கூர், அம்மாநில பாஜக தலைவர் ராஜீவ் பிண்டால் ஆகியோர் தலைமை வகித்தனர். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா 4 நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Shorts looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
எக்ஸ்பிரஸ் செய்திகள் தொடர்கின்றன. மருத்துவ மாணவ மாணவிகளின் தேவைகளை அரசு உடனடியாக செய்து தரும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் திடீர் ஆய்வினை மேற்கொண்டார். அப்போது அங்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் குறித்து மருத்துவர்களிடம் கேட்டறிந்த அவர் நோயாளிகளிடம் நலம் விசாரித்தார். மேலும் மருத்துவ மாணவர்களோடு கலந்துரையாடி குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மருத்துவ மாணவர்களுக்கு தேவையான வசதிகளை அரசு செய்து கொடுக்கும் என்று மாணவர்களுக்கு உறுதியளித்துள்ளதாக தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் சிறப்பாக செயல்பட்ட ஆயுதப்படைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் பிரதமர் narendramodi யின் தலைமையை சிறப்பிக்கும் வகையிலும் சென்னையில் பாஜகவின் சார்பில் மூவர்ண கொடியாத்திரை இன்று நடைபெற்றது. சென்னை அண்ணா சாலையில் நடைபெற்ற இப்பேரணியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா, தமிழக பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் நூற்றுக்கணக்கான முன்னாள் ராணுவத்தினர் மூவர்ண கொடியோடு பேரணியில் பங்கேற்றனர். பேரணியின் முடிவில் பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்த 26 பேருக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்தவர் பிரதமர் narendramodi என்று உலக நாடுகளே வியந்து பார்ப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற யாத்திரையில் உரை நிகழ்த்திய அவர், நாட்டை வல்லரசாக்க பிரதமர் பெரும் முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் நாம் அனைவரும் அவருடன் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். பொதுமக்களுக்கு எந்தவொரு பாதிப்பும் ஏற்படாமல் பயங்கரவாதிகளை மட்டும் அழிக்க முடியும் என்பதை உலகத்திற்கே எடுத்துக்காட்டியிருப்பவர் பிரதமர் narendramodi என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற யாத்திரையில் உரை நிகழ்த்திய அவர், பிரதமர் மோடியிடம் போய் சொல்லுங்கள் என்று உரைத்த பஹல்காம் பயங்கரவாதிகளின் 9 முகாம்களை ஆபரேஷன் சிந்தூர் மூலம் அடியோடு அழித்தவர் நம் பிரதமர் என்றும் குறிப்பிட்டார். தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு SSLC பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு தேர்வுகள் இயக்ககம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு சென்னை எழும்பூரில் உள்ள பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவு வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் results.digilocker.gov.in மற்றும் tnresults.nic.in ஆகிய இணையதளங்களின் மூலம் தங்களது பதிவெண் மற்றும் பிறந்த தேதியை உள்ளீடு செய்து தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். இதேபோன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு +1 தேர்வு முடிவுகளும் அதே நாளில் பிற்பகல் 2 மணிக்கு வெளியிடப்படுகிறது. தாங்கள் பயின்ற பள்ளிகளிலும் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ள வசதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அரசு தேர்வுகள் இயக்ககம், மாணவர்களின் கைபேசி எண்ணிற்கும் தேர்வு முடிவுகள் அனுப்பி வைக்கப்படும் என்று விளக்கமளித்துள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளீட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, 4 நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Shirts looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
பயங்கரவாதிகளை கொன்று குவித்து வியோமிகா சிங் மற்றும் சோஃபியா குரேசி ஆகிய பெண் வீராங்கனைகள் வாயிலாக பதிலடி கொடுத்து உலக அரங்கினில் இந்தியாவின் வல்லமையை பறைசாற்றியவர் பிரதமர் narendramodi என்று பாஜக மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற மூவர்ண கொடி பேரணியில் கலந்து கொண்டு பேசிய அவர், பாகிஸ்தானின் தாக்குதலில் இருந்து நாட்டு மக்களை காத்த ராணுவ வீரர்களுக்கும் அவர்களது வீரச் செயல்களுக்கும் நாடே நன்றி தெரிவிப்பதாக கூறினார்.
ஒரு சின்ன 0.0001 தான் தாக்குதலுக்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ராணுவ கட்டமைப்பை இன்றைக்கு இந்த 11 வருஷத்துல மோடி உருவாக்கி இருக்கிறார். இனி பயப்படுவாங்க. எந்த நாடும் நம் மீது, நம் ராணுவ வீரர்கள் மீது, நம் பகுதியின் மீது தாக்குதல் நடத்த ஒரு பயம் இருக்கும். மறுபடியும் முளைக்கும். தீவிரவாதம் என்பது பயத்தை உண்டு பண்றதுக்கான முயற்சி தானே. ஆனா இருந்தாலும் எப்பொழுதும் எச்சரிக்கையா இருக்கக்கூடிய தலைவர்கள் நமக்கு இன்றைக்கு கிடைத்திருக்காங்க. மக்கள் நிம்மதியா இருக்கு.
கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகளின் கோரிக்கையை ஏற்று மூஞ்சிக்கல் பகுதியில் உள்ள அரசு விளையாட்டு மைதானத்தில் கோடை வான் சாகச நிகழ்ச்சி வரும் 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 4 நாட்கள் நடைபெறும் என்று மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த வான் சாகச நிகழ்ச்சியில் 15 வயது முதல் 60 வயது வரை சுற்றுலா பயணிகள் பங்கு பெறலாம் என்றும் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த நிகழ்வு நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெரு நாய்களை கட்டுப்படுத்த சென்னை மாநகராட்சியின் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மாநகராட்சி பகுதிகளில் தெரு நாய்களை கட்டுப்படுத்த புதிதாக 10 நாய்கள் இனக்கட்டுப்பாட்டு மையங்கள் கட்டப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெருநாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தும் பணியும் தீவிரமாக மேற்கொள்ளப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தது. மனுவை விசாரித்த நீதிபதி டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக தமிழக அரசு, மத்திய அரசு, அமலாக்கத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தார். பள்ளிக் கல்வித்துறையின் சார்பில் கல்லூரி கனவு நிகழ்ச்சி தருமபுரியை அடுத்த அதியமான் கோட்டையில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் பேசிய ஆட்சியர் சதீஷ், மாணவர்கள் பள்ளிக் கல்வியை வெற்றிகரமாக முடித்து கல்லூரி கல்வியை தொடரும் வகையில் எண்ணற்ற திட்டங்கள் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் கல்வியை தொடர இயலாமல் இடைநிற்றல் ஏற்படும் சூழல் உருவானாலும் அதையெல்லாம் கடந்து மாணவர்கள் தடங்கலின்றி படிப்பை தொடர வேண்டும் என்பதற்காகத்தான் கல்லூரி கனவு திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறினார். சென்னை மருத்துவக் கல்லூரியில் உள்ள ழகரம் தமிழ் மன்றம் சார்பில் திகிரி 25 என்ற தலைப்பில் கல்லூரிகளுக்கு இடையிலான தமிழ் மன்ற விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை மருத்துவக் கல்லூரி முதல்வர் சாந்தாராமன் கலந்து கொண்டார். முன்னதாக சென்னை மருத்துவக் கல்லூரியில் புதிதாக தமிழ் துறையின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த நூலகத்தினை அவர் திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சி, பட்டிமன்றம், பேச்சுப் போட்டி ஆகியவை நடைபெற்றது.
கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தமிழக கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் அந்தமான் கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவுவதால் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி, மின்னல் மற்றும் பலத்த காற்றோடு மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று அதிகபட்சமாக ஈரோட்டில் 106 டிகிரி வெயில் சுட்டெரித்தது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாயினர். பங்குச் சந்தைகள் இன்று ஏற்றத்தோடு நிறைவு பெற்றது. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 182 புள்ளிகள் உயர்ந்து 81,330 புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி 88 புள்ளிகள் உயர்ந்து 24,666 புள்ளிகளாக நிறைவு பெற்றது. கடந்த சில நாட்களாக சரிவில் இருந்த பங்குச்சந்தை ஏற்றம் கண்டதால் முதலீட்டாளர்கள் நிம்மதியடைந்துள்ளனர். சென்னையில் கடந்த சில நாட்களாக ஆபரண தங்கத்தின் விலை குறைந்து காணப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை 50 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 8,805 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் 400 ரூபாய் குறைந்து 70,440 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் வெள்ளி கிராம் ஒன்றுக்கு 109 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,09,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை விரைவில் தீவிரமடைய உள்ளதை அடுத்து பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புக் குழு ஈடுபட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக சென்னையில் உள்ள மண்டல வானிலை ஆய்வு மைய அதிகாரிகளோடு இணைந்து ஆலோசனையில் ஈடுபட்டது. மேலும் வானிலை முன்னறிவிப்பு, எச்சரிக்கை அமைப்புகள், வண்ண குறியீடு எச்சரிக்கைகள், காற்றழுத்த கண்காணிப்பு மற்றும் வரவிருக்கும் பருவமழைக்கான ஏற்பாடுகள் குறித்து அதிகாரிகளுடன் கலந்துரையாடினர். புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று மத்திய அரசினை வலியுறுத்தி பொது நல அமைப்பினர் துவங்கிய கையெழுத்து இயக்கத்தில் முதலாவதாக முதலமைச்சர் ரங்கசாமி கையெழுத்திட்டார். புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டும் என்று புதுச்சேரி சட்டமன்றத்தில் 16 முறை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. தனி மாநில அந்தஸ்து கோரிக்கை வலுத்து வரும் நிலையில் உருளையன்பேட்டை தொகுதி சுயேட்சை உறுப்பினர் நேருவின் தலைமையில் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க மத்திய அரசினை வலியுறுத்தி வரும் 27ஆம் தேதி புதுதில்லியில் போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. கல்லூரி கனவு என்ற திட்டத்தின் கீழ் திருச்சியில் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று உயர்கல்விக்கு விண்ணப்பிக்காத மற்றும் கல்லூரி கல்வியை தொடர விரும்பாத மாணவர்களுக்கு வழிகாட்டும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை திருச்சியில் அம்மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் துவக்கி வைத்தார். இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் மாணவர்களுக்கு பல்வேறு துறைசார் வல்லுநர்கள் ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் பல்வேறு கல்லூரிகளின் பிரதிநிதிகளும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசின் சார்பில் சென்னையில் இயங்கும் கட்டணமில்லா போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையங்களில் இணைவதற்கான சேர்க்கை நடைபெறவுள்ளது. பயிற்சியில் இணைய விரும்பும் தேர்வர்கள் மே 16ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இணைய வழியில் விண்ணப்பம் செய்யலாம். பயிற்சியானது 6 மாத காலம் வாராந்திர வேலை நாட்களில் பிற்பகல் 2 மணி முதல் 5 மணி வரை நடைபெறவுள்ளது என்று பயிற்சித்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மீன்பிடி தடைக்காலம் அமலில் உள்ள நிலையில் கேரள மீனவர்கள் நெல்லை, தூத்துக்குடி மாவட்ட கடலோரப் பகுதிகளில் விசை படகுகளில் வந்து மீன் பிடித்துச் செல்கின்றனர். இதுகுறித்து மீனவர்கள் மீன்வளத்துறை அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை கண்டித்து நெல்லை மாவட்டம் இடிந்தகரை, கூட்டப்பனை, கூட்டப்புளி, உவரி உட்பட 10 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த நாட்டுப்படகு மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்து கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லவில்லை. இதனால் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட நாட்டுப் படகுகள் கடற்கரையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே உள்ள வேலங்காடு கிராமத்தில் ஏரியில் அமைந்துள்ள பொற்கொடியம்மன் ஆலயத்தில் ஏரி திருவிழா என்று அழைக்கப்படும் புஷ்பரத ஏரி தேர் திருவிழா இன்று நடைபெற்றது. பொற்கொடியம்மனை அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கினில் வைத்து மேள தாளங்கள் முழங்க ரதத்தை தூக்கி வந்து ஏரியில் வைத்து வழிபாடு நடத்தினர். தங்களுடைய வேண்டுதலுக்காக உப்பு, மிளகு ஆகியவற்றை ஏரியில் தூவி நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்த திருவிழாவில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வணங்கினர். விவசாயிகள் கால்நடை வாங்குவதற்காக கடன் பெறும் வகையில் 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி கூட்டுறவு பால் வழங்கும் சங்கத்தில் அமைச்சர் ஆய்வு நடத்தினார். அப்போது பேசிய அவர், கால்நடை வளர்ப்பு, பால் உற்பத்தி ஆகியவற்றுக்காக எந்தவித உச்சவரம்பும் இன்றி கடன் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். மேலும் வங்கிகளில் உரிய முறையில் கடனை திருப்பிச் செலுத்தும் விவசாயிகளுக்கு 1% ஊக்கத்தொகை வழங்க வங்கிகளிடம் கேட்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். திரைப்பட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தைச் சேர்ந்த சில நிர்வாகிகள் புதிதாக தமிழ் திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு என்ற அமைப்பினை உருவாக்க முயற்சிப்பதை கண்டித்து தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனமான பெப்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் ஒருநாள் வேலை நிறுத்த போராட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்ன மைதானம் அருகில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு பெப்சி தலைவர் இயக்குநர் RK Selvamani தலைமையில் பிரபல திரைப்பட இயக்குநர்கள், நடிகர்கள், பின்னணி கதாபாத்திர கலைஞர்கள், ஒளிப்பதிவாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த திரைப்பட தொழிலாளர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் ராணுவ வீரர்கள் குறித்தும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அரியலூரில் அண்ணா சிலையின் முன்பு முன்னாள் ராணுவ வீரர்கள் தேசிய கொடியை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதில் செல்லூர் ராஜு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் இல்லாவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவித்தனர். கள்ளக்குறிச்சி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் மாநில அளவிலான கிரிக்கெட் போட்டி கடந்த 5 நாட்களாக நடைபெற்றது. இதில் விழுப்புரம், சேலம், கடலூர், பாண்டிச்சேரி, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கிரிக்கெட் அணியினர் கலந்து கொண்டனர். இறுதிப் போட்டியில் மாவட்ட ஆட்சியர் MS Prashanth சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு டாஸ் போட்டு துவக்கி வைத்தார். வெற்றி பெற்ற அணிகளுக்கு கள்ளக்குறிச்சி உட்கோட்ட காவல் கண்காணிப்பாளர் தேவராஜ் பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பிள்ளையார்குப்பம் கூத்தாண்டவர் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்தோடு தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் ஒரு பகுதியாக கூத்தாண்டவர் சுவாமிக்கு திருக்கல்யாணம், பக்தர்களுக்கு தாலி கட்டும் நிகழ்ச்சி மற்றும் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் திருவீதி உலாவும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தில் அமைச்சர் சாய் சரவணன்குமார் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழகத்தில் பணிபுரியும் மகளிர்களுக்காக 108 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 10 இடங்களில் தோழி என்ற மகளிர் விடுதிகள் கட்டப்படும் என்று மாநில சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அறிவித்துள்ளார். தூத்துக்குடி ஆசிரியர் காலனி பகுதியில் 18 படுக்கைகளை கொண்ட தோழி விடுதியை மக்களவை உறுப்பினர் கனிமொழி, மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் முன்னிலையில் திறந்து வைத்து உரையாற்றிய அமைச்சர், திருவண்ணாமலை, ஓசூர், சென்னை புனித தாமஸ் மலை ஆகிய இடங்களில் புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகிறது என்றார். 10 இடங்களில் தோழி தங்கும் விடுதிகள் கட்டும் பணி விரைவில் துவங்கும் என்றும் அமைச்சர் கீதா ஜீவன் உறுதியளித்தார். நகர்ப்புற சுகாதார மற்றும் நலவாழ்வு மையங்களில் தடுப்பூசி சேவைகள் விரிவாக்க திட்டத்தை மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சென்னையில் துவக்கி வைத்தார். தியாகராஜ நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் தடுப்பூசி சேவைகள் குறித்து பொதுமக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் புதிய கையேடு ஒன்றினை வெளியிட்டார். நிகழ்ச்சியில் ஆயிரம் விளக்கு சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் எழிலன் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை உயர் அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பச்சை பயிறு கொள்முதலை 7000 டன்னாக அதிகரிக்க வேண்டும் என்று மாநில அரசுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் விவசாயிகளிடம் இருந்து பச்சை பயிறு மிகவும் குறைவாக கொள்முதல் செய்யப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஏக்கருக்கு 240 கிலோ விளைச்சல் கிடைக்கும் நிலையில் இதில் 155 கிலோவை மட்டுமே கொள்முதல் செய்வது எந்த வகையில் நியாயம் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக விவசாயிகளை பாதுகாக்க மாநில அரசு தமது சொந்த செலவினில் பச்சை பயிரை உச்சவரம்பின்றி கொள்முதல் செய்யுமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். எம்ஜிஆர் அரசு திரைப்படக் கல்லூரியில் இளம் கலை காட்சிக்கலை படிப்புக்கு வருகிற 28ஆம் தேதி வரை விண்ணப்பம் செய்ய கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. ஒளிப்பதிவு, திரைக்கதை எழுதுதல், இயக்கம், படத்தொகுப்பு உள்ளிட்ட 6 வகை படிப்புகளில் 2025-26 ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை துவங்கி நடந்து வருகிறது. எனவே விருப்பம் உள்ள மாணவ மாணவிகள் filminstitute.tn.gov.in என்னும் இணையதளம் மூலம் விண்ணப்பிக்குமாறு தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனம் கேட்டுக்கொண்டுள்ளது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு எதிராக போரில் இந்திய ராணுவத்தின் வெற்றியை கொண்டாடும் வகையில் கைகளில் தேசிய கொடியை ஏந்தி திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டில் சிந்தூர் பேரணி நடைபெற்றது. அனைத்து வணிகர் சங்கங்களின் சார்பில் நடைபெற்ற இந்த பேரணியில் வணிகர் சங்க தலைவர் அறவாழி தலைமையில் ஏராளமான வணிகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். தண்டராம்பட்டு பேருந்து நிலையம், தானிப்பாடி சாலை, செங்கம் சாலை, திருவண்ணாமலை சாலை என முக்கிய வீதிகளில் தேசிய கொடியோடு வலம் வந்த இவர்கள் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளின் முகாம்களை துல்லிய தாக்குதல் மூலம் அழித்த ராணுவ வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர்.
உலக புகழ்பெற்ற கூத்தாண்டவர் சித்திரை பெருவிழாவின் தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. 18 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தில் ஏராளமான திருநங்கைகள் பங்கேற்று வடம் பிடித்து தேரை இழுத்தனர். குவியல் குவியலாக கற்பூரம் கொளுத்தியும் தேங்காய்களை உடைத்தும் கும்மி அடித்தும் நடனமாடிய திருநங்கைகள் நெற்றியில் பூசியிருந்த குங்குமத்தை அழித்து தாலியை துறந்தனர். நாளை மறுநாள் தர்மர் பட்டாபிஷேகத்தோடு கூத்தாண்டவர் திருவிழா நிறைவு பெறும். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் கோவில் திருவிழாவில் ஒரே வண்ண சேலை எறிந்து பெண்கள் பங்கேற்ற வள்ளி கும்மியாட்டம் பார்வையாளர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. தண்டு மாரியம்மன் கோவில் திருவிழாவினையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த நடன நிகழ்ச்சியில் இளம் பெண்கள் பலர் கலந்து கொண்டு நடனமாடினர். பழமையான பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கும் விதமாக நடைபெற்ற வள்ளி கும்மி நடனத்தை ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டு ரசித்து மகிழ்ந்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.